சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மை பலத்தால் இடை கட்டுகிறவரும் நமக்காக பெரிய காரியங்களை செய்கிறவருமாயிருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்தி இந்த விடுதலையின் சத்தியத்தின் மூலமாக நொறுக்கப்படுதலின் பகுதிகளுக்குள்ளே தேவன் கொடுக்கிற சுகம், தேவனால் வருகிற சுத்திகரிப்பு, தேவனே தருகிற விடுதலை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த தெய்வீகமாக நொறுக்கப்படுதல் என்பது நாம் தழுவ வேண்டிய, நாமே உண்மையாக ஈடுபாட்டோடு கூட தேட வேண்டிய ஒரு காரியம் என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறோம். மூன்றாவதாக நாம் பார்த்த நபர் அப்போஸ்தலனாகிய பவுல். அவருடைய வாழ்க்கையிலே நான் என்ற காரியத்தை நொறுக்கி கிறிஸ்து என்ற காரியம் வெளிப்படுவதற்கான காரியத்தை செய்தான் பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்கிற அடுத்த ஒரு நபர் என்றால் பழைய ஏற்பாட்டு காலத்திலே நாம் பார்க்கிற யாக்கோபினுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். யாக்கோபு அவர் இஸ்ரவேலுடைய தேசத்தினுடைய 12 கோத்திரங்களுக்கும் உரிய கோத்திர பிதாவாக இருக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, ஈசாக்கு மூலமாக வந்த யாக்கோப் அவருடைய வாழ்க்கையிலே தேவனுக்குமாக ஒரு தெய்வீகமாக நொறுக்கப்படும் அனுபவம் இருந்ததை குறித்து ஒரு குறிப்பை சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரத்தினுடைய 27வது வசனத்திலிருந்து நான் பார்க்க போகிறோம். ஒரு முறை அவர் தன் பயணத்தை மேற்கொண்டு போகிற பொழுது 24லிருந்து கூட வாசிக்கிறேன். அவன் பிந்தி தனித்திருக்கிறான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளையும் அவரோட போராடி அவனை மேற்கொள்ளாதை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனாலே அவருடனே போராடுகையில் யாக்கோப்பின் தொடை சந்து சுளுக்கிற்று என்று சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் தொடர்ந்து பேர் கேட்கிறாரு. பேர் கேட்கும் பொழுது என் பேர் யாக்கோப்புன்னு சொல்கிறான், நான் உங்களை போக விட மாட்டேன்னு சொல்லி விடாமல் போராடுகிற வேலையை யாக்கோப்பு செய்து முடிக்கிற பொழுது வேதம் எப்படியா முடிகிறது? 30லேருந்து வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது யாக்கோப்பு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். அவன் பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று, தொடை சுளுக்கினாலே நொண்டி நொண்டி நடந்தான். இந்த இடத்துல நான் பார்க்கிற காரியம் என்ன? தேவனிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அவன் பலப்படுகிற காரியத்துக்குள்ளே போராடுகிற பொழுது தன்னுடைய சுய பலத்திலே நின்று தொடர்ந்து வாழுகிறவனாக இருக்கக்கூடாது என்பதை நினைப்பூட்டுவதற்காக அவனுடைய நடையிலே நரம்பை பிடித்து அவன் நொண்டி நொண்டி நடந்தான் என்று சொல்லப்பட எதை குறிக்கிறது? என்னுடைய ஓட்டத்தில் நான் வேகமாக ஓடி நான் ஜெயிக்க முடியும், நான் இனிமேல் நினைக்க மாட்டேன், எனக்கு அவர் இருக்க வேண்டும், அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் தான் நான் வாழ முடியும் என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்குள்ள இந்த அடையாளத்தை பதிய வைத்து அவனோடு கூட அவனுக்குள்ள இந்த தெய்வீகமாக நொறுக்கப்பட தேவையை உணர்த்தினார். நானாக செஞ்சு என்னுடைய கால்கள் நல்லா இருந்தால் நான் ஓடி நான் ஜெயிச்சிட்டேன், நான் நின்று யுத்தம் பண்ணி பெரிய வெற்றியை பெற்றுட்டேன் என்று சொல்லி ஒரு பெருமை வந்துடும்.
அல்லது சுயத்திலேயே நின்றுவான்றதுக்காக நொண்டி நொண்டி நடந்தாலும் என்னை கொண்டு கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்துல கர்த்தர் சேர்ப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன நான் சார்ந்து வாழாமல் கர்த்தரை நான் சார்ந்து வாழ்கிறதுக்கு ஒரே வழி தெய்வீகமாக நொறுக்கப்படுதல். இதை சரீரப்பிரகாரமான ஒரு அடையாளத்தோடு கூட அவனை கர்த்தர் நினைப்பூட்டுவதற்காக ஒரு காரியம் செஞ்சிருந்தான். இன்றைக்கி நமக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியம் இல்லைன்னா நமக்குள்ள ஒரு காரியம் இருக்கணும். நான் ஒரு வேலையை தொடங்குறேன்னா, ஒரு ஊருக்கு போகிறேன்னா, ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறேன்னா, எதுலையுமே என்னை சார்ந்து, என்னுடைய சொந்த முடிவுகளை சார்ந்து, சுய புத்தியை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை அது தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியம். அது நொறுக்கப்படுதல் தெய்வீகமான பாதைக்குள் நம்ம கொண்டு போகிறது. அப்போ சுய புத்தியை வாழ்கிற ஒரு காரியம், சுய பலத்தில் நான் செய்து முடிக்க நினைக்கிற காரியத்தை விட்டுட்டு, ஆண்டவரே என் கால்கள் நடக்க முடியாது, நான் நொண்டி தான், ஆனாலும் கர்த்தர் என்னை வெற்றி கொள்ள பாதைகள் கொண்டு போவீங்க. என்னுடைய புத்தி அது சரியானது இல்லை, ஆனால் நீ கொடுக்குற ஆலோசனை ஞானமும் அது எனக்கு தேவைன்றதை உணர்த்துவதான் தேவன் விரும்புகிற காரியமாக இருக்குது. இதை புரிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள தேவா தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இந்த நல்ல வேளையில உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிற பொழுது, ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய சுய பலத்தில் அல்லது எங்கள் சுய புத்தியில் வாழ்கிற காரியங்களுக்கு அல்ல ஆண்டவரே, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லான்றதை நினைப்பூட்டுற ஒரு அடையாளத்தை யாக்கோபுடைய வாழ்க்கையில் ஒரு தெய்வமாக நொறுக்கப்படுதல் அழுத்தமாய் பதிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பதற்கு அது ஒரு அடையாளமாகவே மாறிவிட்டதே. அதுபோல் எங்கள் வாழ்க்கையில் தெய்வமாக நொறுக்கப்படுதலை நாங்கள் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்கிறார்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.